அனைவருக்கும் வணக்கம். மே மாத ராசி பலன் 2024. அங்கார யோகத்தால் பெரிய ஆபத்தை சந்திக்க போகும் 4 ராசிகள். முதல்ல அங்கார யோகம் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறமா 4 ராசிகள் என்னென்ன ராசிகள், அதுக்கு என்னென்ன ஆபத்து வரப்போகுது, அதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறதுங்கிறத பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். முதல்ல அங்கார யோகம், அதாவது இப்போ வருகின்ற மே மாதத்தில் குரு பகவான், புதன் பகவான், சுக்கிரன் பகவான், சூரியன் பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடக்க போகுது. இதன் காரணமாக வாழ்க்கையிலும் தொழிலிலும் மிக பெரிய சிக்கல்களை சந்திக்க நேரிடும். செவ்வாயின் அமைப்பு குழப்பங்கள் நிறைந்ததாகவும் வாழ்க்கையில் மோதல்கள், மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். மே மாதத்தை சமாளிக்க வேண்டிய 4 ராசிகள் என்ன என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த மே மாதத்துல 4 கிரகங்கள் மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுல ஃபர்ஸ்ட் வந்து குரு பகவான். இப்ப நம்ம குரு பகவான் வந்து மே 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நெக்ஸ்ட் புதன் பயிற்சி ஆகிறார். புதன் வந்து மேஷ ராசியில பயிற்சி ஆகிறார். அடுத்து மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கிறார். அதே மாதிரி மே 19ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபத்திற்கு மாறி அதிபதியாக சஞ்சரிக்க உள்ளார். மே 31ஆம் தேதி புதன் பகவான் ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த 4 கிரக பெயர்ச்சியினால அங்கார யோகம் எந்தெந்த 4 ராசிகளுக்கு பெறப்போகுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதுல முதல் ராசி kanni rasi. கன்னி ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் சேர உள்ளதால் உடல் நலம் மற்றும் நிதி விஷயங்களில் கேடு விளைவிக்கும். இந்த காலத்தில் கன்னி ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாக செலவு செய்வது நல்லது. வணிகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. அதனால் முதலீடுகளை ஒத்தி வைப்பது நல்லது. பண விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. நீங்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. கன்னி ராசிக்காரர்களுக்கு உடல் உஷ்ணம் சம்பந்தமான அம்மை நோய்கள் போன்ற நோய்கள் வர வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு 5ஆம் வீட்டில் அங்கார யோகம் உருவாகிறது. மேலும் சுக்கிரனின் அமைப்பானது உங்கள் செயல்களின் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக மாற்றுகிறது. தொழில் வியாபாரத்தில் நீங்க விரும்பிய லாபத்தை பெற வாய்ப்பில்லை. வேலையில் நெருக்கடி, ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். மேல் அதிகாரிகளுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். காதல் வாழ்க்கையில் கவனம் தேவை. கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கடன் யாருக்கும் நம்பி கொடுக்க வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போறது dhanusu rasi. dhanusu ராசிக்கு நம்பிக்கை நிறைந்ததாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பார்கள்.
உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வது அவசியம். வேலையை சரியான நேரத்தில் முடிக்கவும். உடல் நலம் பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் பிரச்சனைகள் வரக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். அடுத்து நம்ம நான்காவதா பார்க்க போற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாதத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். ராசிக்கு மூன்றாவது வீட்டில் உருவாகும் அங்கார யோகம் காரணமாக ஆபத்தான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசியினருக்கு விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் வண்டி வாகனத்தை செலுத்தும் போது கவனமாக செலுத்துவது நல்லது. குடும்ப விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் சந்திக்க நேரிடும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும் செலவுகளை கட்டுப்படுத்தவும். உடல்நல பிரச்சனைகள் வந்து போகும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் வரும். யாரையும் நம்பி சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். நன்றி, வணக்கம்.